அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உடற்பயிற்சியிலே மிகவும் எளிமையான ஒரு உடற்பயிற்சி. அதே சமயம் இந்த பயிற்சி செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் ஏராளம். அதுதான் நடைப்பயிற்சி. இந்த நடைப்பயிற்சியை செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, நமக்கு வரக்கூடிய உயிரை கொல்லக்கூடிய என்ன மாதிரியான நோய்களை இது தடுத்து நிறுத்தும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நடைப்பயிற்சி என்பது குறைந்தது பதினைந்து நிமிடம் முதல் இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம செய்யணும். நான் ஆஃபீஸில் நடந்துட்டு தான் இருக்கேன், நான் இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு நடந்து தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே நடைப்பயிற்சி என்பது காலையில் அல்லது மாலை நேரங்களில் செய்யணும். பத்து மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணிக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களின் தாக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நடப்பதனால் ஏற்பட நன்மையை விட தீமைகளே அதிகம். காலையில் நீங்கள் செய்வதன் மூலம் சூரியனுடைய சக்தி, அந்த புற ஊதா கதிர்களுடைய தாக்கம் குறைவாக இருக்கும். சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய வைட்டமின் நமக்கு அதிகமாக கிடைக்கும். மாலையிலும் அதேபோல் சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய புற ஊதா தாக்குதல் குறைவாக இருக்கும். இதனால் சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான வைட்டமின் சத்து அதிகமாக கிடைக்கும். மேலும் இந்த நடைப்பயிற்சியை ஆஃபீஸ்க்குள்ளே நான் நடந்து தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதோடு ஒப்பிடக்கூடவே கூடாது. நடைப்பயிற்சியிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் மிக சிறப்பாக மேன்மையாக கிடைக்கணும் அப்படின்னா இயற்கையோடு ஒன்று செய்யும் போது தான் அது ரொம்ப சிறப்பாகவும் மேன்மையாகவும் கிடைக்கும். முதல் நன்மையாக நம் உயிரை கொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கும். எப்படின்னா, நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதனால் இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் எந்தவித தடையும் இல்லாமல் இரத்தங்கள் ஓடும். மேலும் இதயத்தில் இருக்கக்கூடிய இதய தசைகளை வலிமையாக வைத்திருக்க இது உதவும். இதன் மூலம் இதயத்தினுடைய பக்கவாதம் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற அபாயங்கள் ஏற்படாமல் தடுக்கும். தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் இதயம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய முப்பத்தைந்து சதவீத பிரச்சனைகள், வியாதிகள் வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. தினமும் நடைப்பயிற்சி செய்வது இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இரண்டாவது நன்மை, எடை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். எடைப்பயிற்சி செய்வதன் மூலம் நம்முடைய கலோரிகள் வந்து எரிக்கப்படும். ஒரு நாளைக்கு முப்பது சதவீத கலோரிகள் வந்து நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் எரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தது பதினைந்து முதல் இருபது நிமிஷம் நீங்கள் நடைப்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு கலோரிஸ் வந்து எரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம வயிறை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்க கரைக்க நடைப்பயிற்சி தேவை. இதன் மூலம் தொப்பை இல்லாமல் நல்ல ஸ்லிம்மான வயிற்றுப்பகுதி நமக்கு கிடைக்கும் தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்வதன் மூலம். இந்த நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்டிஎல்லை இது குறைக்கும்.
அதே சமயம் இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பின் அளவையும் இது மேம்படுத்தும். தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் ஹார்ட் பிளாக் வராது. மேலும் நொடிப்பு, ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் ஏற்படவே ஏற்படாது. தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்யும்போது உயர் இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படாமல் இது தடுக்கும். இரத்த நாளங்களில் ரத்தம் சீராக பாய்வதன் மூலம் இரத்த அழுத்தம் இது கட்டுக்குள் வைத்திருக்கும். அடுத்த நன்மையாக நாம் தொடர்ந்து பதினைந்து முதல் இருபது நிமிடம் நடைப்பயிற்சி செய்யும் போது குறைந்த நேரத்தில் அதிகமான ஆக்சிஜனை நுரையீரல் எடுத்துக்கொள்வதற்கு நடைப்பயிற்சி உறுதுணையாக இருக்குது. இதனால் லங்ஸுடைய கெப்பாசிட்டி அதிகரிக்கும், லங்ஸுடைய செயல்பாடு மேம்படும். நம்முடைய சுவாசம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய மூக்கடைப்பு, ஜலதோஷம், சளி இது போல பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நடைப்பயிற்சி தொடர்ந்து செய்வதன் மூலம் அவர்களுக்கெல்லாம் அதிகமான சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படவே ஏற்படாது. தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு மனநிலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக ஏற்படாது. காரணம், நடைப்பயிற்சி செய்யும் போது நம்ம உடலுக்கு மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய, நம்மை சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய ஹார்மோன்களை அதிகமாக சுரக்க செய்கிறது. ஸ்டெரோஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாப்பி ஹார்மோனை உற்பத்தியை இது அதிகரிக்கிறது. மேலும் என்டோர்பீன்களையும் இது வெளிப்படுத்தும். இது கவலை மற்றும் மனச்சோர்வு போன்ற அறிகுறிகளை போக்க வல்லது. தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தும், சுறுசுறுப்பாக இருக்க இது உதவும். நடைப்பயிற்சி செய்கிறவங்க பெரும்பாலும் அந்த நாள் முழுவதுமே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்க தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்து கொண்டிருப்பதனால்தான். அடுத்த நன்மையாக நடைப்பயிற்சி செய்யும்போது கைகளை நல்லா ஃப்ரீயாக நீட்டி நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் எலும்புகளுடைய அடர்த்தி அதிகரிக்கும், தசைகள் வலிமையாகும். குறிப்பாக எலும்புகளுக்கு இடையே உள்ள திசுக்கள் மேலும் வலிமையாக்க இது உறுதுணையாக இருக்குது. இதனால் எலும்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நோயும் ஏற்படாது. அதுவும் குறிப்பாக மூட்டு வலி, கைகால் வலி ஏற்படவே ஏற்படாது. அடுத்த நன்மையாக நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். சர்க்கரை வியாதி உள்ளவங்க நிச்சயமாக நடைப்பயிற்சி செய்யணும் அப்படின்னு மருத்துவர்கள் வலியுறுத்துவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம் நடைப்பயிற்சி செய்யும் போது இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை இது கட்டுப்படுத்துகிறது. மேலும் இன்சுலினுடைய சுரப்பை அதிகரிக்கிறது. இன்சுலின் தான் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் இன்சுலின் என்ற ஹார்மோனுடைய சுரப்பியை அதிகரிக்கவும் இது முக்கியமான ஒரு விஷயமாகும். மேலும் டைப் டூ சுகர் பேஷண்ட்டு நிச்சயமாக நடைப்பயிற்சி செஞ்சே ஆகணும். அவங்களாம் தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்யும்போது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். அடுத்த நன்மையாக நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் செரிமானம் நல்ல முறையில் செயல்படும்.
அதிகமாக உக்காந்துக்கிட்டே நீண்ட நேரம் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் செரிமான கோளாறு, ஜீரண பிரச்சனை, மலச்சிக்கல் இது போல் தொந்தரவுகள் ஏற்படும். இவங்கெல்லாம் குறைந்தது ஒரு நாளைக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஐந்து அல்லது பத்து நிமிடம் நடந்துட்டு வரணும். அப்படி வாய்ப்பு கிடைக்கலையா, காலை அல்லது மாலை பதினஞ்சு முதல் இருபது நிமிஷம் இயற்கை சார்ந்த நடைப்பயிற்சி செய்யணும். ரூமுக்குள்ளே நடக்கிறது நடைப்பயிற்சிக்கான பயன்கள் மகத்துவமாக கிடைக்காது. நீங்கள் இயற்கையை சார்ந்த முறையில் நடைப்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா அதனுடைய பயன்கள் ஏராளம். இவ்வாறு நடைப்பயிற்சி செய்கிறவங்களுக்கு செரிமான பிரச்சனை ஏற்படாது, மலச்சிக்கல் ஏற்படாது, அஜீரண பிரச்சனைகள் வராது. அடுத்த நன்மையாக தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு சோர்வை குறைக்கும், ஒட்டுமொத்த ஆற்றல் நிலைகளை இது அதிகரிக்கும், நல்ல ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தூக்கம் வராமல் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் இரவில் நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் அவங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் நம் மூளைக்கு இரத்த ஓட்டத்தை இது அதிகரிக்கும், அறிவாற்றல் அதிகமாக கிடைக்கும். இதனால் நினைவாற்றல் மேம்படும், புதிய விஷயங்கள் நம்ம அதிகமாக யோசிப்போம். நடைப்பயிற்சி தொடர்ந்து செய்வதன் மூலம் நம்முடைய ஆயுள் காலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லைஃப் டைம் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, தைராய்டு இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னா நுண்ணிய இரத்த குழாய்களின் பாதிப்பு, உடலில் உருவாகக்கூடிய இன்ஃப்ளமேஷன், இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி நடைப்பயிற்சி. அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்முடைய ஆயுள் காலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் உடல் சார்ந்த நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவே சைக்காலஜிக்கலாக மன ரீதியாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா நம்ம மனதை ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக வைத்திருக்கும், கவலைகள் எதுவும் ஏற்படாது, மனநிலை சமநிலையில் இருக்கும். மேலும் நம்மளுடைய படைப்பாற்றல் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் மனதிற்கு மூளைக்கும் தெளிவையும் புத்துணர்ச்சியும் இது அளிக்கும். புதிய யோசனைகள் வருவதற்கு இது உறுதுணையாக இருக்கும். மேலும் நம்முடைய கவனச்சிதறல் ஏற்படாமல் இது தடுக்கும். நம்ம ஒரு விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ஆற்றலை இது நமக்கு அளிக்கும். மேலும் இயற்கையோடு இணைந்து நாம் நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் மனதில் அமைதியையும் நிம்மதியையும் ஒரு நிதானத்தையும் இது கொடுக்கும். தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், சுயமரியாதை மென்மேலும் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நடைப்பயிற்சி ஒரு சிலர் வெளியே செல்ல முடியாதவங்க வீட்டிலே எட்டு மாதிரி ஒரு வடிவத்தை உருவாக்கி அதில் நடைப்பயிற்சி செய்வாங்க. இதில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். எட்டு மாதிரி நம்ம நடைப்பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா அது வடக்கு தெற்காக தான் இருக்கணும், கிழக்கு மேற்காக இருக்கக்கூடாது. ஏன் வடக்கு தெற்காக இருக்கணும் அப்படின்னா பூமியிலிருந்து வரக்கூடிய காந்த தன்மை நம் வடக்கு தெற்காக நடைப்பயிற்சி செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு ஆற்றல் சக்தி, ஆக்க சக்தி அது கொடுக்கும். இதனால தான் வடக்கு தெற்காக நாம் நடைப்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எட்டு மாதிரி இருக்கக்கூடிய வடிவத்தில் நீங்கள் நடைப்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா வடக்கு தெற்காக நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் காந்த ஆற்றல் நமக்கு மிகப்பெரிய சக்தியையும் நம்முடைய அணுக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஆரோக்கியத்தையும் மேம்பட இது உறுதுணையாக இருக்கும். மேலும் முதல் பதினைந்து நிமிடங்கள் கடிகாரம் சுற்றும் திசையில் வடக்கிலிருந்து தெற்கு திசையை நோக்கி நடக்க வேண்டும். அடுத்து பதினைந்து நிமிடங்கள் கடிகாரம் சுற்றும் எதிர் திசையில் தெற்கிலிருந்து வடக்கை நோக்கி நடக்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட எட்டு வடிவில் நாம் நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட நன்மையை தெளிவாக சொல்கிறாங்க. நம்முடைய கண் பார்வை திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டு மாதிரி வடிவத்தில் நாம் நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் கண்களுடைய அசைவு அதிகரிக்குமா, இதனால் கண்களுடைய தசைகள் வலிமையாகும், கண்ணின் பார்வை திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எட்டு மாதிரி வடிவத்தில் நடைப்பயிற்சி செய்கிறவங்க வடக்கு மற்றும் தெற்கு திசையில் தான் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். கிழக்கு மேற்கு திசையில் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா காந்த புலத்தின் ஆற்றல் கிழக்கு மற்றும் மேற்கு திசையில் குறைவாக கிடைக்கும். இதனால தான் அந்த திசையில் நடைப்பயிற்சி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நடைப்பயிற்சி செய்வது காலை அல்லது மாலையில் குறைந்தது பதினைந்து நிமிடம் முதல் இருபது அல்லது முப்பது நிமிடம் வரை நீங்கள் நடைப்பயிற்சி செய்யலாம். நடைப்பயிற்சி செய்வதற்கு முன்பு குறைந்தது ஒரு டம்ளர் அல்லது அரை லிட்டர் தண்ணியினாச்சும் குடிச்சிட்டு நீங்கள் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். நீங்கள் ஏற்கனவே நடைப்பயிற்சி செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைத்த நன்மைகளும் பலன்களும் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நடைப்பயிற்சி செய்யலை அப்படின்னா நடைப்பயிற்சி செய்ய ஆரம்பிங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.